என் பெயர் சாரல் முகிலி. 4ஆம் வகுப்பு, புதுக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பெரியகுளம், தேனி மாவட்டம். அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமுளவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் 2. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகம் உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலெனும் வாரி வளங்குன்றிக் கால். கெடுப்பதுங் கெட்டார்க்கே சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் தலை. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்த லிலி தான்நல்கா தாகிவிடின். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. நீரின்றி அமையாது உலகு எனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. அதிகாரம் 3. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைகூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு மறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனெனும் தொட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனெனும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தின் வகை ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாட்டமென்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அதிகாரம் 4. அறன் வலியுறுத்துதல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர் பிற. அனைத்த அரண் ஆகுல நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அன்றழிவாம் என்னாத அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் ஒன்றா துணை. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தாறு இதுவென்ன வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்னாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வலியடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. சேர்பால தோறும் அறனே ஒருவற்கு உயர்பால தோறும் பழி. அதிகாரம் 5 இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானேன் ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. ஓம்பல் தலை. வலியஞ்சிப் பார்த்தும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை வலியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதே. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தாற்றின் ஆற்றின் புறத்தாற்றில் போவை அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போவை பெறுவது எவன்? இயல்பினால் இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை.
ம்.
அறத்தான் வருவ ஆற்றின் ஒழுக்கி அறனிருக்கா இல்வாழ்க்கை நோற்பாற்றின் நோன்மை உடைத்து. அறத்தான் அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை. பிறன்ப மற்றும் மட்டும் அஃதும் பிறன்பளிப்பது இல்லாயின் நன்று.
ம்.
அஃதும் பிறன்பளிப்பது இல்லாயின் நன்று.
ம்.
அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல.
ம். அவ்வளோதானா? Thank you சொல்லிடுங்க. நன்றி.
Thank you.